குருப்பியோ நமக. அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வார காலமாக நம்ம சோசியல் மீடியா, எக்ஸ்ட்ரீம் மீடியாக்களில் ஆன்மீகம் அப்படின்றது இன்றைக்கி பேசுபொருளாக இருப்பதனால இதை பற்றியதான ஒரு முழுமையான ஒரு அறிவு நமக்கு அனைவருக்கும் தேவைப்படுகிறது. அதனால் இந்த சர்ச்சையான பரபரப்பான ஆன்மீக சம்பந்தமான அரசு பள்ளியில் நிகழ்ந்த நிகழ்வு, இதனுடைய பின்புலம், முன்புலம், அதனுடைய உள்நோக்கம் இதெல்லாம் என்ன அப்படின்றத கொஞ்சம் தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றக்காக இந்த பதிவு. இப்போ வந்து நம்முடைய பாரத தேசத்தில் நம்முடைய வாழ்வியல் நெறிமுறைகளை நெறிப்படுத்துவதற்காக இஸ்லாமிய கிறிஸ்துவ பேரரசுகளுக்கெல்லாம் அந்த படையெடுப்புகளுக்கெல்லாம் முன்பாக இருந்த அந்த குருகுல கல்வி அப்படின்ற அந்த ஃபவுண்டேஷனில், அந்த பேஸில் பார்த்தோமேயானால் சில விஷயங்கள் புலப்படும். இன்றைக்கு ஒரு அரசு பள்ளியில் ஆன்மீகம் சார்ந்த ஒரு நிகழ்வு, ஒரு பேச்சு, ஒரு சொற்பொழிவானது நிகழ்ந்ததினால் வந்த விளைவு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பேசுபொருளாக ஆகியிருக்கிறது. இப்போ ரெண்டு வீடியோவும் நம்ம பார்க்கிறோம். அந்த வீடியோவை பார்த்தவர்கள் சோசியல் மீடியாவில் இரண்டு தரப்பு வாதங்களை முன்வைக்கிறார்கள். ஆஸ்திகவாதம், நாஸ்திகவாதம். கடவுள் இல்லை என்று சொல்பவர்களுடைய பார்வையும் கடவுள் இருக்கின்றது என்று சொல்லக்கூடியவருடைய பார்வையும், இந்த இரண்டு பார்வையும் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் என்னென்னவெல்லாம் பேசுறது, இதன் மூலமாக நமக்கு என்ன அறிவு புலப்படுகிறது, எது தெளிய தெளிவுபடுத்தப்படுகிறது அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்கணும். ஏன்னா ஆன்மீகம் அப்படின்றது என்ன, நம்முடைய பாரத தேச கலாச்சாரம், நாகரீகம், பண்பாடு அப்படின்றது என்ன, இது எல்லாமே டோட்டலாக இங்கே கொலாப்ஸ் செய்யப்படுகிறது, கொலை செய்யப்படுகிறது. அப்போ ஒரு குழந்தைக்கு நான் படித்த பள்ளியில், நான் அரசு பள்ளியில் தான் படித்தேன், பிறகு அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்தேன். நான் படித்த பள்ளியில் எனக்கு அன்றைக்கு இருந்த தமிழ் ஆசிரியர்கள் எனக்கு போதித்த நன்னெறியும் நீதி போதனைகளும் இன்றைக்கு கிடையாது. ஏன்னா அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, இதெல்லாம் இன்னைக்கு கிடையாது.
ஏன் அப்படின்னாக்கா, அப்ப அந்த குழந்தைகளுக்கு இது போன்ற விஷயங்களை, நன்னெறிகளை, நீதி போதனைகளை வழங்காதீர்கள். அப்படி நீங்கள் வழங்கிவிட்டீர்களேயானால் அந்த குழந்தைகள் நல்ல குழந்தைகளாக வளர்ந்துவிடும். பிறகு நாங்கள் எப்படி இந்த அரசாட்சியை, இந்த மூடத்தனமான முட்டாள்தனமான மக்கள் இருக்கும் வரையில்தான் நாங்கள் அரசாட்சி செய்ய முடியும். அவர்களுக்கு நாங்கள் ஆயிரம், இரண்டாயிரம், மூவாயிரம், நான்காயிரம் மதுவும் பிரியாணியும் கொடுத்து அவர்களுடைய ஓட்டை வாங்கி நாங்கள் அதிகாரத்தில் நாங்கள் வந்து அமருவோம். அவர்களெல்லாம் அந்த அறிவை பெற்றுவிட்டால் நாங்கள் எப்படி வருவது? அதனால் இந்த நன்னெறியெல்லாம் நீதியெல்லாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்காதீங்க. அவர்கள் எப்படி வளர்கிறார்களோ அப்படியே நீங்கள் வளர்த்து விடுங்கள் அப்படின்றது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பார்வை. நல்லா கவனிங்க. இப்போ நாம் ஒரு மாடு வா ஒரு காளை, அதை நம்ம மாட்டில் வந்து இப்போ ஒரு வண்டியில் நம்ம வந்து ஒரு விவசாயி அந்த வண்டியை அந்த மா அந்த காளையை பூட்டி அதை வந்து அவர் வந்து ஒரு நெறிப்படுத்தி முறைப்படுத்தி ஓட்டினால் ஒழிய அந்த காளை அந்த வண்டிற்கு அது சரிப்பட்டு வரும். அப்படி பயிற்சி கொடுக்கப்படவில்லையானால் அது என்ன ஆகும்? வலதுபுறம் இருக்கக்கூடிய மா காளையும் இடதுபுறம் இருக்கக்கூடிய காளையும் இரண்டும் இரண்டு துருவங்களில் செல்லும். அந்த வண்டியானது சரியான இலக்கை நோக்கி செல்லாது. இது அனைவருக்கும் அறிந்த ஒன்று. சாதாரண பாமரனுக்கும் கூட தெரியும். அந்த விலங்குகளை நாம் என்ன பண்றோம்? அதை நெறிப்படுத்துகிறோம், அதை முறைப்படுத்துகிறோம். அதுபோல நமது குழந்தைகளை வளரும் பொழுது மனிதனும் கூட ஒரு மனித விலங்கு தான். அப்போ அது வளர வளர நம்ம என்ன பண்றோம்? அந்த குழந்தைகளை நெறிப்படுத்துகிறோம், முறைப்படுத்துகிறோம். எது தர்மம், எது சரி, எது வாழ்வியல்ல, எது உத்தமமானது. அப்ப நான் படிக்கும் பொழுது எனக்கு தமிழ் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்தது என்னன்னாக்கா, கம்பராமாயணம், மகாபாரதத்தில் இருந்து மேற்கோள்கள் காட்டுவார்கள். அது எப்படி அப்படின்னாக்கா, அப்ப ராமன் ஏன் கடவுளாக போற்றப்படுகிறான் என்று தெரியுமா? ராமன் ஏகபத்தினி விரதனாக, ஒருவனுக்கு ஒருத்தியாக, ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல் என்று வாழ்ந்ததினால் ராமன் கடவுளாக போற்றப்பட்டான். அதே ராமனுக்கு தந்தை தசரதன், அவனுக்கு அறுபதனாயிரம் மனைவிகள் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லும். பட் இது எப்படி சாத்தியம்? இது சாத்தியம் இல்லையே, இதெல்லாம் நிகழ்மா? அந்த வினாவையும் அங்கு எழுப்பப்பட்டு அதற்குண்டான விடைகளையும் வழங்கப்பட்டு, பட் அவன் அப்படி வாழ்ந்ததினால் அவன் கடவுளாக போற்றப்படவில்லை. அப்போ ஒரு மனிதன் எப்பொழுது மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் அப்படின்னாக்க எப்ப தெய்வமாகுவான்? அவன் பக்குவப்பட வேண்டும். அதற்குத்தான் சம்ஸ்காரம்னு சொல்றது. அப்போ ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்து அது வாழும் பொழுது அந்த குழந்தை எப்படி ஒரு மரத்தை நாம் அதை விதைத்து அதை எப்படி அதை சரியான முறையில் நாம் வளர்க்கிறோமோ, அதை எப்படி பாதுகாப்பாக அரணாக இருந்து வளர்க்கிறோமோ, அதுபோல இந்த குழந்தை பருவம் என்பது மிகவும் முக்கியமானது.
அப்படி அந்த குழந்தை பருவத்தில் நல்ல விஷயங்களை, நல்ல தர்மங்களை, நன்னெறிகளை நாம் அந்த குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை. குறிப்பாக இன்றைக்கு நீதி போதனை அப்படின்றதே கிடையாது. தர்மம்னா என்ன தெரியாது, எது சரி எது தவறு அப்படிங்கிறதும் தெரியாது. ஏன்னா குழந்தைகளுக்கு எதுவும் சொல்லித்தரப்படுவது இல்லை. எல்லா அரசு பள்ளியிலும் இது நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இன்னைக்கு என்ன, குழந்தைகள்லாம் தாறுமாறா தெரியுதுங்க. சாதாரணமா நம்ம வந்து இன்னைக்கு வந்து சில பல விஷயங்கள் நமக்கு வெளியில வர்றதில்லை. இப்போ தனியார் பள்ளிகளை பொறுத்த மட்டில அங்க ஒரு டிசிப்ளின் கடைபிடிக்கிறார்கள். அரசு பள்ளியில அந்த டிசிப்ளின் கடைபிடிப்பதே கிடையாது. ஏன்னா ஆசிரியர்களால் இதை நடைமுறைப்படுத்த முடிவதில்லை, அவர்களால் அதை செய்ய இயலவில்லை. அதற்கு இந்த அரசாங்கம் கண்டுகொள்வதே இல்லை. நீங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் பணியாற்றக்கூடிய அனைத்து ஆசிரியர்களையும் ஒருங்கே அழைத்து அவர்களிடம் இந்த வினாவை கேட்டு பாருங்கள், அப்ப தெரியும் உண்மை என்ன அப்படின்றது. அப்ப அது ஏன் அப்படி நடக்கிறது அப்படின்னாக்கா, அப்ப அரசு பள்ளியில் ஒரு மாணவன் ஒரு ஆசிரியரை அடித்தால் கேள்வி கேட்காதீங்க, அதையெல்லாம் பெருசு பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு அமைச்சரே பேசுறார். அப்ப இது எங்கு போய் நிற்கும்? அப்ப ஒரு மாணவன் நல்ல மாணவனாக வர வேண்டுமா, இல்லை அவர் ரவுடியா வரணுமா? அப்ப அது அமைச்சரே அதற்கு ஊக்கம் கொடுக்கிறார். இன்னைக்கு அதே துறையில் இருக்கக்கூடிய அதே அமைச்சர் இன்னைக்கு என்ன சொல்றார்? அப்ப அந்த அளவுக்கு பூதாகரமான விஷயம் நடந்துருச்சாங்க, அப்ப அங்க என்ன நடந்தது அப்படின்னு பின்னாடி பார்ப்போம். பட் இந்த அளவுக்கு ஒரு பெரிய பூதாகரமான விஷயம் அங்க நடக்கல, அந்த அளவுக்கு இது வேல்யூ கொடுக்க வேண்டிய விஷயம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கு தமிழகத்துல எவ்வளவோ விஷயம் அரசு பள்ளியில் செய்ய வேண்டிய நிகழ்வுகள் எவ்வளவோ இருக்கிறது. அரசு பள்ளியில சரியான கழிவறை கிடையாது, குழந்தைகளுக்கு லேப் இல்லை, நூலகம் கிடையாது, ஒரு இசை பயிற்சி நடக்கணும், இசை இருக்குன்னா அதுக்கு தனியான ஒரு அறை கிடையாது, வகுப்பறை கிடையாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கிறது, ஆசிரியர்கள் சம்பளங்கள் சரிவர தரப்படுவதில்லை, இதெல்லாம் நிறைய இருக்கிறது. இதெல்லாம் அவர்களை அழைத்து பேசினாதான் அதை என்ன இதுங்கிறது நமக்கு புரியும். அதனால இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டியது விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை நல்ல குழந்தையாக வர வேண்டும்னா இது போன்ற நீதிகளை எது சரி, எது தர்மம், எது அதர்மம்னு சொல்லித்தரப்பட வேண்டும். அப்படி ராமனை நமக்கு ஒரு ரோல் மாடலாக காண்பித்தார்கள். இது போல நீ வாழ்ந்தனேயானால் நீ போற்றப்படுவாய், நீ மதிக்கப்படுவாய். அப்படி ஒரு ஒழுக்கத்தை கற்பித்து தருவதுதான் இந்த நீதி நூல்கள் எல்லாமே. அப்படி ஒரு க ஒரு ஒழுக்கத்தை கற்று அந்த டிசிப்ளின் இருக்கணும். ஒரு அரசியல்வாதி பேசுறார், டிசிப்ளின் அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது, அது வந்து ஒரு வயலேஷன்ல பிறக்கிறது அப்படின்னு ஒரு அரசியல்வாதி பேசுறார்.
அப்படி அது எப்படி அப்படின்னாக்கா, நீ ஒழுங்கா இரு அப்படின்னு வாத்தியார் இந்த குச்சியை எடுத்து மிரட்டினாதான் அது டிசிப்ளின் இருக்கும். அந்த டிசிப்ளின் பிறப்பது வயலன்ஸில் தான் அப்படின்றார். இது எவ்வளோ ஒரு அபத்தமான ஒரு முட்டாள்தனமான ஒரு வாதம் இது. அப்ப டிசிப்ளினுக்கும் ஒரு ஒழுக்கம் என்பது என்ன, கட்டுப்பாடு என்பது என்ன அப்படிங்கிற ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு அரசியல்வாதியை நாம் எல்லாம் தலைவராக பெற்றிருப்பதனால் வரக்கூடிய விளைவு நம்முடைய குழந்தைகளை அது எந்த அளவுக்கு பாதிக்குது அப்படின்றத பார்க்கணும். அவன் பேசிட்டு போயிடுவாங்க, நம்ம குழந்தைகள்லாம் பாதிக்கப்படும். நம்ம குழந்தை நாளைக்கு நல்ல குழந்தையாக வர வேண்டாமா? ஒரு ஆசிரியர் பேசுறாரு, உங்க குழந்தை பாருங்க இந்த மாதிரி ஆபாசமாக பேசி கொண்டிருக்கிறதுனா அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்றீங்க அப்படின்னு ஒரு ஒரு தக ஒரு பெற்றோர் பேசுகிறாருன்னா என்ன பண்ண முடியும்? அது போன்ற நிகழ்வுகள்லாம் நிகழக்கூடாது. அந்த குழந்தை நல்ல குழந்தையாக வர வேண்டும். நல்ல விஷயங்களை கேட்டாதான் நல்ல விஷயத்தை அது பேசும். அப்போ அந்த ஒழுக்கத்திற்கும் அந்த கட்டுப்பாட்டிற்குமே வித்தியாசம் தெரியாத இந்த மாதிரி தலைவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு இந்த தலைமுறைகளை எப்படி உருவாக்குவது? அதனால பெற்றோர்களும் ஆசிரியர் பெருமக்களும் மிகப்பெரிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நிற்கின்றோம். நம்ம குழந்தைகளை எப்படி வளர்க்கப்பட வேண்டும் அப்படின்றத புரிந்து கொள்ள வேண்டும். இதே அரசு பள்ளியில் கடந்த இரண்டு மூன்று நான் நினைக்கிறேன் சரியா இருக்குமான்னு, இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக பெரியார் இயற்றிய பெண் ஏன் அடிமையானால் அப்படின்னு ஒரு ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு கட்டுரை எழுதுன்னு சுற்றறிக்கை விடப்பட்டது. அதுல அந்த குழந்தை அந்த புத்தகத்தை அந்த குழந்தை என்னிடம் கேட்கிறது, இதை பற்றி நான் கட்டுரை எழுத வேண்டும். பெரியாரை பற்றி பெண் ஏன் அடிமையானால் அப்படின்றத குழந்தைகளுக்கு எழுத வேண்டிய அவசியம் இல்லையே, அது அது தேவையும் இல்லையே அப்படின்னு அந்த புத்தகத்தை படித்த பார்த்த பின்பு அதில் எவ்வளவு பெரிய ஆபாசமான அபத்தமான அந்த சொற்கள், அந்த வார்த்தைகள், இதெல்லாம் அந்த குழந்தைகள் படித்தால் அந்த குழந்தையினுடைய மனதில் எந்த மாதிரியான விஷத்தை அவர்கள் விதைக்கிறார்கள். அப்ப இதையெல்லாம் அன்னைக்கு யாரும் அதை பத்தி பேசலையே, அதை யாரும் அதை கேட்கலையே. ஏன் அப்படின்னாக்கா தமிழ்நாட்டு மக்கள் சகிப்புத்தன்மையோடு வாழ்வதனால அதை பற்றி யாரும் கேள்வி கேட்காதனால அதை பற்றி யாரும் கண்டுகொள்வதே கிடையாது. அன்றைக்கு நடந்தது. அப்போ நான் இந்த மாதிரி விஷயத்தை அப்போ அந்த தலைமை ஆசிரியரிடம் நான் போய் கேட்டேன், ஏன் சார் நீங்கள் அந்த பெண் ஏன் அடிமையானால் அப்படிங்கிற புத்தகத்தை நீங்கள் படித்தீர்களா? இல்லைங்க ஐயா அப்படின்னார். முதல்ல அந்த புத்தகத்தை படித்து பார்த்த பின்பு பிறகு அந்த குழந்தைகளை நீங்கள் கட்டுரை எழுத சொல்லுங்கள். அப்படி உங்க மனசிற்கு இந்த குழந்தைகள் இந்த கட்டுரை எழுதலாம் அப்படின்னு உங்க மனசுக்கு இது சரின்னு தோணுச்சுன்னா நீங்க எழுத வைக்கலாம் அப்படின்னு. அப்ப அந்த பே அந்த அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை இந்த குழந்தைகளுக்கு அதை சொல்லிக் கொடுக்கலாமா?
கேட்டேன். அப்போ உடனே மிகப்பெரிய தவறு அது. அந்த அப்போ பிறகு அது வந்து அந்த தலைமை ஆசிரியர் மிகவும் அதை படித்து பார்த்து வாஞ்சியோடு, ஆமாம் இந்த குழந்தைகளுக்கு சொல்லக்கூடாத விஷயம்தான், என்ன பண்ணுறது, நிர்பந்தம், நாங்கள் ஒரு நிர்பந்தத்தில் இருக்கின்றோம். அப்போ எந்த மாதிரியான ஒரு அரசை நாம் வைத்துக்கொண்டு எந்த மாதிரியான குழந்தை நமக்கு நம்ம அரசு பள்ளிக்கு அனுப்பிச்சிட்றோம். பெற்றோர்கள் உங்களுக்கு சொல்கிறேன், நம்ம அரசு பள்ளிக்கு நம்ம அனுப்பிச்சிட்றோம் குழந்தைகள். அந்த குழந்தைகள் எவ்வாறு உருவாக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம வாட்ச் பண்ணணும். தினந்தோறும் நம்ம கேட்கணும், இந்த குழந்தைகளுக்கு என்ன எந்த மாதிரியான கல்வி போதிக்கப்படுகிறது, என்ன நடந்தது இன்றைக்கு பள்ளியில், இது கேட்கணும். கேட்டாதான் நம்ம குழந்தை நல்ல குழந்தையா வளரும். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், பேப்பர்ல பார்க்கிறோம், எவ்வளவு வன் அது சொல்ல முடியாத சில விஷயங்கள். அதுலேயும் குறிப்பாக இந்த சம்பவம் நடந்த பின்பு பாருங்க, அது மீடியாவில், அது நியூஸ் எயிட்டீன் பல சேனல்ல இதை திரும்ப திரும்ப போட வேண்டிய அவசியமே இல்லை. அது மட்டும் அது எவ்வளவு திரிவுபடுத்தி நான் பல செய்திகளை பார்த்து தான் இதை பேசுகிற சொல்கிறேன். அப்போ இந்த அளவுக்கு வந்து ஒரு அவசரமான ஒரு நிகழ்வாக, இது அவசர செய்தியாக, இது வந்து ஏதோ ரொம்ப ஒரு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிற ஒரு மாயை ஏற்படுத்தி இந்த ஆன்மீகவாதிகளுக்கெல்லாம் இதன் மூலமாக அவர்கள் ஏதோ ஒரு எச்சரிக்கை, ஏய் பார்த்தையா இப்படி இருந்தால் நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஆன்மீக சொற்பொழிவாளர்களுக்கும் இது ஒரு எச்சரிக்கையாக, இனிமேல் நீங்கள் யாரும் வாயை திறந்து பேசக்கூடாது அப்படின்ற தொனியில் இது போன்ற நிகழ்வுகள் நடக்கிறது. சரி, இது ஓரளவுக்கு ஒரு ஓவரால் ஐடியா. இப்போ திருக்குறள், ஔவையார் இவங்கெல்லாம் சொல்றாங்க, எவ்வளவோ விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஒரு குழந்தை எப்படி வளரணும், எப்படி வாழணும். அப்ப இந்த நீதி போதனை கேட்டால் தானே அந்த குழந்தை நல்ல குழந்தையாக வளரும். சரி, அவர் அங்க பேசியது தவறு அப்படின்னு இருந்தாலும் கூட அவரோட விஷயத்தை நாம் பார்ப்போம். அந்த அன்பர், அந்த ஆன்மீக சொற்பொழிவாளர் அவரும் பேசிய விஷயங்களை நாம பார்க்கும் பொழுது அங்கு அங்கு இருந்த அந்த ஆசிரியர், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இவர் பேசியது சரியா? அப்ப அந்த குழந்தைகளிடம் வந்து மறுஜென்மத்தையும் பாவ புண்ணியங்களையெல்லாம் அங்கு கொண்டு போய் பேசலாமா? இப்ப ஹிந்து மதத்தை, வேதங்களை பொறுத்த மட்டில இது தெளிவா தெரிஞ்சுக்கணும். யாரிடம் எந்த விஷயத்தை நாம பேசணும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. அப்போ இதுவே வேதம் என்ன சொல்றதுனாக்கா, இதம் மதர்வ சீர்ஷம சிஷ்யாய நதேயம் அப்படின்னு ஒரு வார்த்தை. அது ஏன் அப்படி சொல்றது அப்படின்னாக்கா, ஒரு சிஷ்யனாக இல்லாதப்பட்டவனுக்கு இந்த வித்தையை நீ போதிக்காதே, அதனால் உனக்கு பயனில்லை அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி இந்த விஷயத்தினுக்கு எத்தனையோ பேர் வருகிறார்கள். மனுஷ்யானாம் சகசிரேசு கச்சித் யததி சித்தையே, ஆயிரக்கணக்கான மனிதர்கள் இந்த ஆன்மீகத்தை தேடி அந்த உண்மையை தேடி அறிந்து கொள்ள வேண்டி எத்தனையோ பேர் வருகிறார்கள். அதுல யாரோ ஒருத்தர் தான் இதை அறிந்து கொள்கிறார்கள். ஏன்னா அப்படிப்பட்ட விஷயம். ஏன்னா இது விஞ்ஞானத்தினால் இதை நிரூபிக்க முடியாது. இதன் இது ஒரு மெய்ஞானம், இது ஒரு மெய்யியல். அந்த மெய்யியல் ஆன்மீகம் எதை போதிக்கிறது, எதை சொல்ல வருகிறது அப்படின்றது தெரியணும்.
அப்ப எல்லோரிடமும் எல்லா விஷயத்தையும் நாம பேச முடியுமா? முடியாது. அதனால் குழந்தைகளுக்கு எதை சொல்லணும், அதற்காக சின்ன சின்ன கதைகளாக, நீதி போதனை கதைகளாக சொல்லப்பட்டது. அப்ப நாங்கள் படிக்கும் பொழுது கர்ணனை காண்பிப்பார்கள். கர்ணன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? வீரன், அவன் ஒரு சூரன், நேர்மையானவன், கண்ணியமானவன். அப்படி இருந்தவன் கொடை வள்ளல். அவனுக்கு மேல தர்மம் செய்வதில் யாரும் தர்மனுக்கே அவனுக்கு தர்மனுக்கே அவர் ஈடு இணை கிடையாது கர்ணனுக்கு அப்படின்னு எல்லாம் எங்களும் போதிக்கப்பட்டது. அப்ப ஏன் அவன் இந்த மாதிரி ஆனா அப்படின்னு பொழுது, அப்ப சதுஷ்ட துஷ்டர்களில் கர்ணனும் ஒருவன் ஏன் வந்தா? அப்ப பொறாமையே வடிவான குணமாக உள்ளவன் துரியோதனன், துச்சாதனன் வஞ்சனை வடிவானவன் சகுனி, அதில் கொடைவள்ளலான கர்ணனும் இணைக்கப்படுகிறான். ஏன் அப்படின்னா அப்ப ஔவையாருடைய கோட், அவருடைய ஒரு வார்த்தை எடுத்து சொல்லுவாங்க, சேரிடம் அறிந்து சேர். குழந்தைகளே யாரிடம் சேர வேண்டும் என்பதை அறிந்து சேர்ந்து கொள். அதெல்லாம் போதிக்கப்படும். அப்ப என்ன அந்த குழந்தைக்கு, ஓ அப்போ நண்பனையும் கூட நாம் எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிற போதனை நமக்கு கிடைக்கும். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம் எவ்வளவு விஷயங்கள் இந்த உலகத்தில் நடக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப இன்றைக்கு இந்த சமூகத்தில் எவ்வளவோ விஷயங்கள் நடக்கிறது. அதற்கெல்லாம் இந்த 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 அளவுக்கு ஒரு தன்முனைப்போடு செயல்படாத இந்த அரசு இன்றைக்கு இவ்வளவு வீரியமாக வேகமாக செயல்படுகிறது அப்படின்னா அதற்கு என்ன காரணம் இருக்கும் அப்படின்னாக்கா, சரி, அடுத்தது அவர் பேசிய விஷயத்தில் சில அபத்தங்கள் இருக்கத்தான் செய்கிறது. பாவ புண்ணியம் யாரிடம் பேச வேண்டும்னாக்கா அது யாருக்கிட்ட சொல்லணும்? அப்போ ஒருவன், ஒரு மனிதன், யார் அது குழந்தையாக இருந்தாலும் சரி பெரியவனாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தை எப்பொழுது கேள்வி கேட்கிறதோ அப்பொழுது அதுக்கு பதில் சொல்லணும். இப்போ நம்ம ஆஸ்பத்திரி போகிறோம், உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரி போகிறோம், அங்கே போய் பார்க்குறாரு, டெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ பொது மருத்துவர் நம்மை ஆய்வு செய்துவிட்டு நீங்கள் இந்த சிறப்பு மருத்துவரை நீங்கள் கலந்து ஆலோசனைங்கள் அப்படின்னு அங்கே அனுப்புகிறாங்க. அப்போ அவர் நம்மை ஆய்வு செய்து விட்டு என்ன சொல்கிறார், இந்த மாதிரி ஒரு மருந்தை நீங்கள் எடுத்துக்கங்க, சரியாக வரும். அப்போ இதிலிருந்து என்ன தெரிகிறதுனாக்கா, அந்த மனிதனுக்கு என்ன நோய் இருக்கிறது, அந்த நோய் அறிந்து அதற்கு மருந்து கொடுக்க வேண்டும். அது மாதிரி இங்கே எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறார்கள். வாழ்க்கையில் தன்னுடைய வாழ்க்கையில நான் ஏன் இவ்வளவு துன்பத்தில் துயரத்தில் உழல்கிறேன், அதற்கு என்ன காரணம் அப்படின்னு அந்த விடையை நோக்கி பயணப்படுவான். அப்படி பயணப்படும்போது அவன் தேடக்கூடிய இடம் கடைசியில் எங்கே போய் நிற்பாங்க, கோயிலுக்கு போவான், பெரியவங்களை பார்ப்பான், எல்லாம் பார்த்து கடைசியில் ஒரு ஜோசிகாரன் போய் நிற்பார். எனக்கே எப்படி நடக்கிறது, என்னோட வாழ்க்கை எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ துன்பங்கள் துயரம், எனக்கே இவ்வளோ லாஸு, என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்கிறது, என்னால் முடியல, தாங்க முடியல. அப்போ அவர் என்ன பண்ணுவார், இது இப்படி தான் இருக்கப்பா, அது இந்த பூர்வ ஜென்ம புண்ணியம்பா, அது புண்ணிய பாவத்தினால வருதுப்பா அப்படின்னு அவர் சொல்லுவார். அவருக்கும் அது விட தெரியாது.
இல்லை எனக்கு இன்னும் முழுமையாக தெரியணும் அப்படின்னா அப்போ அங்கே ஒரு ஆசாமி இருக்கிறார், அவர்கிட்ட போய் கேளு. அப்படிதான். அப்போ என்ன பண்ணுவார் அவர்? அந்த குருவை நாடி வருவார். ஏன் என் வாழ்க்கையில் இப்படி நடக்கிறது? அப்போ அந்த அப்போ அப்பவும் கூட வராது. அப்போ சிஷ்யத்துவம் வந்து அவனுக்குத்தான் அந்த ஞானத்தை உபதேசிப்பார்கள். அப்போ ஏன் அது நடக்கிறது, என்ன ஏது, அப் அப்படி இருப்பவர்களுக்கு தான் இது புரியும். இந்த பாவ புண்ணியம் பிறவி அப்படின்றதெல்லாம், முற்பிறவி பிற்பிறவி இதெல்லாம் அவருக்கு தான் புரியும். அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை. I am happy with myself. நான் மூணு வேற சாப்பிட்றேன், நிறைய பணம் இருக்குது, கார் இருக்குது, கார் இருக்குது, பங்களா இருக்கிறது, நெவர் ஒரி, அப்படியே வாழ்ந்துட்டு இருங்க. இப்போ எத்தனையோ பேர் சொல்கிறேன் கடவுள் இல்லை, எதுக்கும் கடவுள் தேவையில்லாமல் சும்மா நம்ம பேசிக்கணும், தேவையில்லை, கடவுளுங்கிறது ஒன்றும் அவசியமே இல்லை, வேண்டாம். அப்படிப்பட்ட கடவுள் தேவையே இல்லை. யாருக்கு கடவுள், யாருக்கு கடவுள் வேணும், யாருக்கு கடவுள் வேண்டாம், அது நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். அப்படி யாருக்கிட்ட இது வந்து திணிக்கப்படுவது கிடையாது. அப்போ இந்த பாவ புண்ணியம், அந்த புண்ணியம் பாபம் அது எதற்காக சொல்லப்படுகிறது, ஏன் சொல்லப்படுகிறதுனாக்கா இந்த கர்மா தியரி அப்படிங்கிறத நம்ம பர்ஃபெக்டாக தெரிஞ்சுக்கணும். Every action has a reaction. இந்த தத்துவத்தை வேதம் அழகாக சொல்கிறது. Every action has a reaction உண்டு. அதை நீ எப்படி செய்யணும்? அப்போ அந்த குழந்தைகளுக்கு, அப்படிப்பட்ட மனிதனுக்கு கவலைப்படாதப்பா, பாவம் இல்லை புண்ணியம் இல்லை உனக்கு. அதுதான் அந்த பாயிண்ட். இங்க இந்த இடத்துக்கு தான் நம்ம வரணும். அது என்ன சொல், வேதம் என்ன சொல்ல வருது, உடனே அதை வந்து அது முட்டி நம்ம அதை ஒரே முட்டை அதை வந்து நாம் அதை இல்லைன்னு அதை புறந்தள்ளுறது, புறந்தள்ளி அது டோட்டலாக அது வேற விதமாக அதை திசை திருப்பவர். அது வேதம் என்ன சொல்றதுன்னா, அப்படிப்பட்ட மனிதனுக்கு என்ன பலகீனமான மனிதனுக்கு பலத்தை கொடுத்து ஆற்றலை கொடுத்து ஏ கவலைப்படாதப்பா, பாவ புண்ணியத்தான் வந்ததான், பட் நீ பாவ புண்ணியம் அற்றவன், நீ தூய்மையானவன், எல்லா ஆற்றலும் முன்னிலும் இருக்கிறது அப்படின்னு சொல்றதான் வேதம், வேதாந்தம். இது சும்மா பயமுறுத்துறதல்ல. இது வந்து அப்போ அப்படி அந்த அந்த கேள்வி கேட்டு அதில் உழன்று அதில் தன்னால் தாழ முடியாத அந்த அந்த துயரத்திற்கு ஆட்பட்டவனுக்கு சொல்லக்கூடிய பதில் அங்க சொல்லப்படுகிறது. எவ்வளவு மகோன்னதமான விஷயம். இதை நம்ம தெரியாம புரியாம அதை வந்து திரிவுபடுத்தி அது யாரிடம் எதை பேச வேண்டும் அப்படின்றதுக்கு இருக்கு எல்லாமே. ஸோ ஆன்மீகம் என்பது என்ன அப்படின்னாக்கா, ஒரு ஒழுக்கமுள்ள ஒரு வாழ்வியல் நெறிமுறை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து அது நல்ல குழந்தைகளாக வர வேண்டும். அது சின்ன வயசுலேயே அதை கொடுக்கலனா பின்னாடி ஃபியூச்சரில் ப்ராப்ளம் ஆகும். குழந்தைகளுக்கு ஆசிரியர்களுக்கு அந்த அவன் அந்த கட எழுத்தறிவித்தவன் இறைவனாகும். நம்முடைய அதிவீரராம பாண்டியனுடைய வாக்கு, எழுத்தறிவித்தவன் இறைவனாகும். இதையெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்கறது இல்லை. அப்ப எப்படி ஆசிரியர் மேல் நல்ல மதிப்பு வரும்? இந்த மாதிரி நீங்க இப்படியெல்லாம் நடந்துகிட்டா அந்த அரசியல்வாதிகள்னால ஆசிரியர்களுக்கு மதிப்பு இழப்பு தான் ஏற்படுகிறத, மதிப்பு கிடையாது. எதை இன்னைக்கு கூட்டிட்டு வந்து உட்கார ஸ்டேஜில் உட்கார வச்சா சரியாயிருமா என்ன?
இது முட்டு அபத்தம், முற்றிலும் அபத்தம். ஸோ எழுத்தறிவித்தவன் இறைவனாகும். அந்த ஆசிரியருக்கு பாத பூஜை பையன் செய்வது கூட அபத்தம்னு பேசிட்டு இருக்கான். அப்ப எவ்வளவு முட்டாள்தனமா இருக்குது பாருங்க. ஒரு ஆசிரியர் என்பவர் யார்? தன் வாழ்க்கையை இந்த மாணவர்களுக்காகவே ஒப்பு கொடுத்து அந்த மாணவனை ஏ ஏணியில் ஏற்றிவிட்டு அழகு பார்ப்பவர்கள். அவ கோடீஸ்வரன் ஆயிடுவார் மாணவன், அந்த ஆசிரியர் அப்பவும் ஆசிரியராகவே இருப்பார். அப்ப அந்த ஆசிரியருக்கு நாம் என்ன ஒரு ஒரு நன்றி செலுத்தும் வேண்டாமா? அப்போ அந்த அவருக்கு பாத பூஜை செய்த என்ன ஆகும்? அது என்ன? அப்போ சைக்காலஜிக்கலாக அது என்ன வேலை செய்யும் யோசிக்க வேண்டாமா? அப்போ என்ன நடக்கிறது? அப்போ அவனுக்கு ஒரு பொறுப்பு வரும், ஒரு கடமை வரும். அதன் மூலமாக அந்த அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய அந்த அகம்பாவம் ஆணவம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்போ அந்த ஆசிரியர் மீது மதிப்பு கூடும். அப்போ ஆசிரியர் சொல்லக்கூடிய அந்த வாக்கியத்தில் அந்த விஷயத்தில் அவனுடைய மனமானது ஒன்றும். அப்போ அவர் மீது இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் கூடும் பொழுது என்ன ஆகும்? அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை அவன் உள்வாங்க ஆரம்பிப்பான். பெற்றோர்களுக்கும் இன்றைக்கு பாத பூஜை பண்ணாதீங்கன்னு சொல்றான் இந்த அரசு. பெற்றோர்களுக்கு பாத பூஜையில் எதுக்கு பண்றீங்க, அதெல்லாம் வந்து முட்டாள்தனம், பகுத்தறிவுவாதி. இன்னைக்கு அப்படிதான் அந்த பகுத்தறிவுவாதி என்ன சொல்றதுன்னா, குழந்தைகளை நீங்க ஒழுக்கமா வளர்த்தாதீங்க, நல்ல குழந்தையா வளர்த்தக்கூடாது. அதற்கு முக்கியமா தூபம் போடுறது திராவிட கழகம். குழந்தை ஏன் அப்படி வளர்த்துறீங்க நீங்க? அப்படிலாம் வளர்த்திட்டாக்கா அப்புறம் எப்படி இவங்க ஆட்சிக்கு வர முடியும்? அப்படியே வளர்த்திடுறாங்க. நல்ல மதுவை கொடுங்க, நல்ல ஒரு இந்த மாதிரி சோசியல் மீடியா நல்ல நல்ல விஷயம், இந்த மாதிரி ஆபாசமான விஷயங்களை சொல்லிக் கொடுங்க குழந்தைகளை. நல்ல உணர்ச்சிகளை கிளர்ச்சி எழக்கூடிய விதயத்தில் அந்த குழந்தைகளை தூண்டி விடுங்கள். அப்போ தான் அது வந்து நல்ல ஒரு ரவுடிசமாக வளர்ந்தா தானே, அப்போ முட்டாளாக இருந்தால் தானே அவன் எனக்கு வந்து நான் நாளைக்கு ஒரு முந்நூறுரூவா கொடுத்து ஒரு குவார்டர் பிரியாணி கொடுத்தானே எனக்கு ஓட்டு போடுவான். நீங்கள் நல்ல குழந்தைகளை ஞானத்தோட குழந்தைகளை நீங்கள் வளர்த்தி விட்டால் நாளைக்கு எனக்கு சிக்கலாகிவிடும் அல்லவா? அதுதான் காரணம். அப்போ பெற்றோர்கள் நீங்கள் உங்கள் குழந்தைகளை எப்படி வளர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு செய்யுங்க. உங்கள் குழந்தை நல்ல குழந்தையாக வளரணுமா, இல்லை ஒரு அதர்ம வழியில் செல்லக்கூடிய குழந்தைகளாக வளர வேண்டுமா, ஒரு நல்ல தர்மவான் வளர தர்மவானாக வளர வேண்டுமா அப்படின்னு நீங்கள் முடிவு செய்யுங்க. ஸோ இதிலிருந்து அது இந்த விஷயத்தில் எனக்கு நிறையா இந்த பெரியாரியம் பேசக்கூடியவர்களாக என்ன சொல்கிறாங்கனாக்கா, குழந்தைகளிடமெல்லாம் எல்லாம் அபத்தமான விஷயங்கள், இந்த மாதிரி குழந்தை திருமணத்தை பற்றி பேசுறது, அப்புறம் குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி விஞ்ஞானத்துக்கு ஒவ்வாத விஷயத்தையெல்லாம் பேசுறது அப்படின்னு. அப்போது விஞ்ஞானத்துக்கு ஒவ்வாத விஷயத்தை பேசுகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுனாக்கா நீங்கள் அதை ஏன் அணுகுறீங்க? விஞ்ஞானத்துக்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் வேதங்களில் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி நிறைய கிரந்தங்கள் இருக்கிறது, அதையெல்லாம் எடுத்து படிங்கன்னா உங்களுக்கு அதை படிக்க தெரியாது. யாரோ மேல் இருக்கக்கூடிய வன்மத்தை, ஏதோ மேல் இருக்கக்கூடிய வன்மத்தை இன்றைக்கு நீங்கள் அதை என்ன பண்ணுறீங்க, அழிக்க முற்பட்டு இந்த இந்திய தேசத்தில் பாரத எவனுக்கும் அறிவே இல்லை, அதனால் நீங்கள் வந்து வெஸ்டர்ன் நாலேஜ் மட்டும் நீங்கள் கற்றுக்கோங்க, அதுதான் அறிவு இருக்கிறது அப்படின்னு சுவாமி விவேகானந்தர் அழகாக சொன்னார்.
எஜுகேஷன் is man மேக்கிங்னாரு. எனக்கு அப்படியா இருக்கிறது, education is only money making, அவ்வளோதான். அப்போ மேன் மேக்கிங் முக்கியமா, நமக்கு மணி மேக்கிங் முக்கியமா? நீங்கள் அதை முடிவு செய்து கொள்ளுங்கள். அதே மாதிரி இது வந்து ஒவ்வொரு சமூகம் இந்த பாரத தேசத்தில் இருக்குங்க. அந்த ஒவ்வொரு சமூகத்திற்கும் உண்டான ஒரு விதமான வாழ்வியல் நெறிமுறைகள் இருக்குங்க. அவரவர்கள் அந்த வாழ்வியல் நெறிமுறையை அவர்கள் கைப்பற்றி அதை கொண்டு வருகிறார்கள். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகளும் அவருடைய வாழ்வியல் முறையும் இருக்கும். அது இது சரி அப்படிங்கிறது நம்ம சொல்றதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. ஸோ அவர்கள் என்ன சாப்பிட வேண்டுமோ அதை அவர்கள் சாப்பிடட்டும். நீ இதை தான் சாப்பிடணும், இதை தான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்வதற்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. அவரவர்களுக்கு எவரவர்களுக்கு எது எது வேண்டுமோ அது அவரவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஆன்மீகம் என்ன பண்றது அப்படின்னாக்கா, ஒரு நல்ல மனிதனை, ஒரு நல்ல வாழ்வியல் நெறிமுறையை, ஒழுக்கமுள்ள ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் இந்த ஆன்மீகம். நம்முடைய வேதங்கள், வேத தர்மங்கள், அதுதான் நம்முடைய நால்வர்களும் ஆழ்வார்களும் சித்தர்களும் இன்னும் எண்ணற்ற சான்றோர் மகான்களும் பெருமக்களும் எல்லாம் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? நல்லவனா இருப்பா, நல்லா வாழு, நல்ல ஒழுக்கமுள்ளவனாக இரு, இதுதான் அவருடைய உபதேசம். அதனால் அவர் பேசியது அந்த இடத்துல அது தவறாக இருக்கலாமே தவிர, இது டோட்டலாக இது தவறு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளை நீங்க மட்டும் நஞ்சை விதைச்சு ஒரு நஞ்சு சமூகத்தை உருவாக்க தயாராக இருக்கும் பொழுது, நல்ல சமூகத்தை உருவாக்க வேண்டிய அக்கறையும் ஆற்றலும் ஆன்மீகவாதிகளுக்கும் உண்டு. அதர்மவாதிகளுக்கு இவ்வளவு ஒரு ஆவேசமும் ஒரு அக்கறையும் இருக்கிறதுனாக்கா, அப்ப நல்ல குழந்தைகளை உருவாக்க வேண்டுங்கிற அக்கறையும் ஆவேசம் இருக்க வேண்டும் அல்லவா? அனைவருக்கும் வணக்கம், நமஸ்காரம்.